SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிக குறைவான விலையில் நல்ல குவாலிட்டியில் அட்டகாசமான ஒரு ஜெர்சி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் கறவை கேரண்டியோட. மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன கன்று இருக்குது, இது எல்லாமும் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து ஜெர்சி மாடுங்க. சூப்பர் குவாலிட்டியில் ஒரு அட்டகாசமான ஒரு அளவான மாடுங்க. நல்ல ஒரு தரமான ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு கண்ணு ஈனி 20 நாட்கள் ஆகுது. ஆனால் சொன்னால் நம்ப மாட்டாங்க. மாடு உடல் அமைப்பு உடையாமல் எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். நல்ல ஒரு அருமையான உடல் அமைப்பில் சுத்தமான ஒரு செவலை நிறத்தில் ஒரு அட்டகாசமான ஒரு ஜெர்சி மாடுங்க. மாட்டோட மடியமை பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நல்லா வேறு லெவலில் மடி வச்சுருக்குங்க. ஒரு நாளைக்கு இந்த மாட்டோட கறவை திறன் 9 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் தெரிவிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாருங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்தே விற்பனைக்கு வந்துருங்க. என்னமா இருக்குது பாருங்கள் முகலட்சணம். ஒரு மாடு வாங்கினாலும் அளவான கறவையில் வாங்கினாலும் நல்லா இது போல் மாடாக வாங்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். மாடு வந்து அழகே காளைக்கன்றுன்றது நல்லா நெத்தி பொட்டோட ரொம்பவும் சூப்பரான காளைக்கன்றுங்க. ஒரு 20 நாட்களான காளைக்கன்று. மாடு 100% 9 லிட்டர் கறந்து வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் விலை பேசலாங்க. கறவை கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம். மாட்டோட மடி அமைப்பும் அதை தாங்க சொல்லுது. ஸோ மாட்டோட காம்புலலாம் பார்த்தீங்கன்னா 4 காம்புக்கான நல்ல ஸ்பேஸ் இருக்குது. நல்ல வளமான காம்புகள் தான். 4 காம்பு பூ காம்புகள் தான். ஒரு அடி அடித்தா கண்டிப்பாக ஒரு 100 பாலுக்கு குறையில்லாத வரும். ரொம்ப ரொம்ப பூ காம்பு சாதுவான மாடும் கூட நல்ல ஒரு முகலட்சணமான மாடாக விற்பனைக்கு வந்திருக்கேன். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மூன்றாம் நீத்து கன்று மாடு அரைக்கடையாக இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் சேலத்துலேருந்து எல்லா ஏரியாவுக்குமே அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. சுற்று வட்டார பகுதியில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் தெரிவிக்கிறாங்க. நாலுமே சுத்தமான காம்புகள் தான். மடிக்கூச்சம் இல்லா மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாம் நல்லா எடுத்துக்கும். ஃபேட், அதாவது ஜெர்சி மாட்டை பொறுத்த அளவுக்கு நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் கிடக்கக்கூடிய மாடாக இருக்கும். முக்கியமாக கிளைமேட் தாங்கிறதுக்கு நல்ல மாடாக வேணும் நம்மளை பொறுத்த அளவில். இப்போ வர்றது எல்லாமே வெயில் கிளைமேட்டாக இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாடுகளை நம்ம செலக்ட் பண்ணோம். இது நல்ல ஒரு பால் மாடாகவே அமைஞ்சிருக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. உடல் அமைப்பும் நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பில் சூப்பரான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா ரூபாய் 43,000 ரூபா மட்டுமே சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த சூப்பரான ஜெர்சி மாட்டை, கன்று மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.